Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். தொடர்ச்சியாக டக்ளஸ் தேவானந்தாவின் கைதும் அந்த கைதுகள் தொடர்பான பல விடயங்களும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு முக்கியமான தகவலும் பேசப்படுகின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த வருடமாக இருக்கலாம் அல்லது ஒவ்வொரு வருடங்களிலும் தன்னுடைய பாதிப்புகளுக்கும் தன்னுடைய கட்சியால் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பிலும் EPDPயின் முன்னாள் உறுப்பினர் என்று ஒருவர் ஊடகங்களுக்கு செவி வழங்குவார். அவர் வேறு யாரும் அல்ல, EPDPயின் முன்னாள் உறுப்பினர் சுப்பையா பொன்னையா என்று கூறப்படுகிறது. அவரை பொன்னன் என்று அழைப்பதாகவும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் கூறுகின்றார்கள். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சிலரும் அவ்வாறுதான் பொன்னன் என்றுதான் அவரை அழைப்பதாக கூறுகிறார்கள். அவர் தொடர்ச்சியாக பல குற்றச்சாட்டுகளை கூறியிருந்தார். டக்ளஸுடைய கைது என்பது திடீரென நடத்தப்பட்ட ஒரு கைதும் அல்ல, அந்த கைதுக்கான காரணம் அரசியல் சாயமும் அல்ல. இது நீண்ட நாட்களாக பின்தொடரப்பட்டிருக்கின்றது. 2019ஆம் ஆண்டு சம்பவம் தொடர்பில் தான் டக்ளஸ் குறிப்பாக இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பொன்னன் அவர்களுடைய வாக்குமூலம் என்பது அங்கு ஒரு முக்கியமான வாக்குமூலமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. பொன்னன் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு விடயத்தை கூறிக்கொண்டிருக்கின்றார். நான் எங்கு அழைத்தாலும் நான் எங்கும் இந்த விடயங்களை சொல்வதற்கு தயங்க மாட்டேன், நான் எந்த விடயங்களையும் உரையாடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று பொன்னன் தொடர்ச்சியாக கூறுகிறார். இந்த பொன்னன் யார்? பொன்னனுடைய பின்னணி என்ன? பொன்னன் எவ்வாறு இதற்குள் வந்தார்? அவர் EPDPயோடு பயணித்திருக்கின்றார். EPDPயால் அதிகளவான காலங்கள் பாதிக்கப்பட்டதாக ஒரு வாக்குமூலம் வழங்குகிறார். நீங்கள் கேட்கிறீர்கள், புரிகிறது, இதற்கான என்ன ஆதாரங்கள் இருக்கிறது என்று. அவருடைய நீண்ட வாக்குமூலம் தொடர்ச்சியாக நீங்கள் கேட்க மட்டும்தான் அதனை உங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆபத்தான பல களங்கள். ஒரு ஊடகவியலாளர், அதாவது இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் பணியாற்றியவர் தமிழகம் செல்கின்றார். பின்னர் அவரை அழைத்து வருகின்றார்கள். அவரும் கூட கொழும்பு பகுதியிலே வைத்து மரணமானதாக கூறப்படுகிறது. அது மரணம் அல்ல, அது மரணம் என்று கூற முடியாது என்ற ஒரு கருத்தை இவர் முன்வைக்கின்றார். அது மட்டுமல்லாது அவருடைய கருத்திலே டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய சுவிஸ் வங்கியில் கூட பல ஆயிரம் சுவிஸ் டாலர்கள் அல்லது பல ஆயிரம் கோடிகள் இருப்பதாகவும் அவர் இதில் கூறுகின்றார். அதனோடு அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் கூற மறுக்கவில்லை. டக்ளஸுக்கு நெருக்கமானவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தவராசா, புரட்சிமணி அவர்கள்தான் இந்த கட்சியினுடைய முக்கிய அச்சாணியாக இருக்கின்றார்கள். தவராசாவுக்கும் டக்ளஸுக்கும் கூட ஒரு காலத்திலே ஒரு முருகல் இருந்தது. அந்த முருகல் எப்படி இருந்தது? அதன் பின்னர் என்ன? புரட்சி மணி என்றால் யார்? அவர் இந்த கட்சியில் எவ்வாறு தன்னை இணைத்துக் கொண்டார்? அவருடைய பேரில் தான் கட்சியை இயங்குகிறது. டக்ளஸுடைய உறவினர்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் என்று நாம் கூறவில்லை, பொன்னன் அவர்கள் கூறுகின்ற சாட்சியம் தான் நம்மிடம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் இவற்றை உங்களுக்கு முன் இப்போது கூறுகிறோம் என்றால், அந்த பொன்னன் கூறுகின்ற ஒவ்வொரு விடயங்களும் அவர் பல விடயங்கள், பல குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார். ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்களும் ஒவ்வொரு தனி பிரிவாக மாற்றப்படுகிறது. ஒவ்வொரு தனி வழக்குகளாக மாற்றப்படுகிறது. ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கள் தொடர்பிலும் விசாரணைகள் இடுவதற்கான முகாந்தரங்களை நோக்கி சட்டமாதிபர் திணைக்களம் நகர்ந்திருக்கிறது. அதனால் தான் இதனை கூறுகிறோம். பொன்னன் அவர்கள் ஆதங்கப்படுவர், தன்னுடைய கருத்தை ஏற்கிறார்கள் இல்லை, தனக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தன் போன்றவர்களுக்கு மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றெல்லாம் கூறுவார்கள். ஆனாலும் கூட அதற்கு கிட்டத்தட்ட ஒரு உகந்த காலம் வந்திருக்கிறது போல்தான் தெரிகிறது. பொன்னனுடைய வாக்கு மூலம் டக்ளஸ் தேவானந்தாவின் கைதில் மிக பிரதானமான ஒரு சாட்சியாக மாற்றப்பட இருக்கின்றன. ஊடகவியலாளர் நிமலராஜன் தொடர்பிலும் பொன்னன் கூற தவறவில்லை. அதனோடு இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகிறார். நீங்கள் வெள்ளை வேனைத்தான் அறிந்திருப்பீர்கள். வெள்ளை மோட்டார் சைக்கிள்களும் கூட கடத்தல்களில் ஈடுபட்டது. சார்ல்ஸ் தலைமையிலே, அதாவது யாழ் மாவட்டத்திலே சார்ல்ஸ் தலைமையிலே தான் வெள்ள மோட்டார் சைக்கிள் கடத்தல் கூட இடம்பெற்றது. இவ்வாறு கடத்தல்களில் பல ரகங்கள் இருக்கிறது என்று கிட்டத்தட்ட பொன்னனுடைய அந்த கருத்தை கேட்டால் அப்படியே ரணகலமாகி விடுகிறது. கடந்த காலங்களில் அவர் கூறுகிற போது பலரும் ஒவ்வொரு வருடமும் கூறுவார், இவருக்கு வேலை இல்லை, இவருக்கு ஏதாவது கொடுத்தால் இவர் கதைக்காமல் நிறுத்தி விடுவார் என்றெல்லாம் கூறினார்கள். ஆனால் அவர் கூறிய அத்தனையும் இன்று ஒரு பிரதான வாக்கு மூலமாக மாற்றப்பட்டிருக்கின்றன, மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன, விசாரணைகளை நோக்கி நகருகின்றன. எனவே EPDPயின் மிக முக்கியமானவர்கள் கூட விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் முக்கிய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். எனவே குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவை பொறுத்தவரையில் இப்போது விசேட செயலணி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றுக்கூடாகத்தான் இவைகள் நகர்த்தப்படுகின்றன. இந்த விவகாரங்கள் இப்போது மிகவும் பூதாகரமாகி இருக்கின்றது. நேற்று கூறியது போன்று அந்த கட்சியினுடைய 3 உறுப்பினர்கள் இப்போது அரசுக்கு தங்களை முழுமையாக மாற்றிக்கொள்கிறோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தையும் வழங்கியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் ஒரு கதிகலங்க போகிறது. அதே போன்று இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. நிமலராஜன் படுகொலையோடு தொடர்பான ஒருவர் பிரித்தானியாவில், அது தொடர்பிலும் பொன்னையா அல்லது பொன்னன் என்று கூறுகிறீர்களே, அவர் கூறியதை எப்போது காட்டப் போகிறீர்கள், அவர் எங்கு கூறினார், இவ்வாறான ஆதாரங்கள் உங்களிடம் இருக்கின்றது என்று நீங்கள் கேட்கின்ற ஆதங்கம் புரிகிறது. அந்த ஆதங்கத்தை இப்போது நாங்கள் இதில் சமர்ப்பிக்கின்றோம். மிகவும் அவதானமாக கேளுங்கள். அதில் பல விடயங்களை அவர் அடுக்குகிறார். ஒவ்வொரு விடயங்களாக நீங்கள் கேட்டுக்கொண்டு செல்லுங்கள்.
என்ன பேர் வந்து பொன்னையா சதான்னு சொன்னாலும் தெரியும். ஈபிடிபியில் பழைய உறுப்பினர் நான் 90ஆம் ஆண்டு காலத்திலிருந்து இருந்தேன் நான் தீவு பகுதிகளில். அந்த நேரங்களில் அங்கே இருந்த டைமுகளில் சில சில பிரச்சனை நடந்தது. அப்போ அந்த கோட்டை அடிபாடு டைமில் நாங்கள் இருந்தாங்க மண்டதீவில். அப்போ அந்த பொது இருந்த மக்களுக்கு வந்து நாங்கள் சாமான் கொடுத்தோம் கப்பலால் இறக்கி. அப்போ திருப்பி கொஞ்ச காலம் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி அந்த இடத்த விட்டு விக்ட பண்ணி போப்போன்னு சொன்ன டைமில் அங்கே கொஞ்சம் பேர் பொடிபட்டு வச்சிருந்தோம். ஒரு 15-20 பேர் ஆக்கலை. அப்போ இவர் டக்ளஸ் சொன்னார், அதை நாங்கள் ஒருக்கா பார்க்கணும்னு சொல்லி. அப்போ நானும் தான் அவரோட போனது. அப்போ அவருக்கு வந்து சிங்கள பிரச்சனை, மொழி பிரச்சனை இருக்குது. அவருக்கு சிங்களம் தெரியாது, நான் தான் டிரான்ஸ்லேட் பண்ணது. அப்போ இவர் விட சொன்னாரோ சுட சொன்னாரோ தெரியாது.
ஒரு 2 நிமிஷமும் போகல, வெடிச்சத்தம் கேட்டுச்சு. வெடிச்சத்தம் கேட்ட பிறகு அப்போ அதில் இருந்துச்சு பங்கர் இருந்த பவுண்டரி லைன் மாதிரி அதில் வெட்டினது. அப்போ அந்த இதை வந்து திருப்பி அகல அதில் சுட்டு போட்டு அதை போட்டு மூடி போட்டாங்க. அது பிறகு நாங்கள் அதுக்குள்ளே போகவும் இல்லை. அதோடு நாங்கள் அப்படியே விக்டோ பண்ணி கைட்ஸுக்கு போயாச்சு. கைட்ஸில் இருந்து கொண்டு தான் திருப்பி நாங்கள் அப்படியே நெடுந்தீவை பிடிச்சதும் நாங்கள் தான். அப்போ அந்த இராணுவம் இல்லை, போலீஸும் இல்லை, நாங்கள் தனி தான் ஈபிடிபி தான் தனியாக பிடிச்சது. பிடிச்ச டைமில் அங்கே ஆரம்பத்தில் நடந்த குலை வந்து ஒரு நிக்லஸ் என்று சொல்லி அவர் அரசாங்க உத்தியோகத்தர் தான். அப்போ அவர் கைட்டில் இருந்து கொண்டு வர சொன்னோன்னே அவர் சொன்னார், எனக்கு வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ஆள் இல்லைன்னொடனே அவரை அடித்தவங்க. அடித்ததில் வந்து அவர் செத்து போச்சு. செத்து போனோடனே அந்த கயிறை போட்டு தூக்கில் போட்டு விட்டாங்க மேல் வலையில். அப்போ அந்த நேரம் இருந்தார்கள் நெப்போலியன், சந்திரன், ஜெகன், விந்தன் இவர் தான் அங்கே இருந்தார். அவர் இப்போ ஒரு ஆள் இருக்கிறார், மாநகர சபை உறுப்பினர் இருக்கிறார். அப்போ அதுக்கு பிறகு இந்தியா போட்டு ஒன்று எடுத்து அந்த போட்டில் வந்து ஆட்கள் 3 பேரையும் வெடி வச்சதில் ஆளுகள் செத்து போச்சு. திருப்பி அந்த போட்டை எடுத்து இப்போ அந்த போட்டு ஓடுது வந்து குறிகட்டுவான் நெடுந்தீவு தேவா மாதாண்டு ஓடுது. அது முதல் இருந்துச்சு வந்து மடு மாதாண்டு சொல்லி இருந்தது. இப்போ இருக்குது, இப்போ அவர் பேர் தான் போட்டு தேவா மாதாண்டு. அது வந்து இந்தியா மீனவர்களோட போட். இவர் காசுக்கு வித்தாரா சும்மா அன்பளிப்பு நன்கொடையாக கொடுத்ததோ தெரியாது. ஆனால் இப்போ ஓட்டு இப்போ இருக்குது, அது கோப்படி தான் ஓடுது. அது திருப்பி கைட்ஸில் நாரந்தனையில் இருந்த ஈபிடிபியில் இருந்த பொடியன் தான் பஸ்டின்னு சொல்லி. இப்போ அவர் வந்து அவரோட இருந்த யார் கொழும்புல அவரோட பொடிக்காட்டாக இருந்த பொடியன் தான். அவர் லீவில் வந்த இடத்துல அவையில் சொன்னது, இவர் வந்து இங்கே எல்டிடியோட தொடர்பு இருக்கா இருக்குன்னு சொல்லி ஆளையும் அவரையும் கொண்டு வாங்க. கொண்டு போட்டு சொன்னாங்களோ அது நேவி தான் கொண்டது. நேவி கொள்ளையில் ஒன்றும் கொள்ளையில் எனக்கு தெரியும். நான் இப்போ கைட்ஸ்லாம் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு அட்டகார பிரச்சனையில் ஒரு பொடியை அடித்து கொண்டவங்க அவர் உண்டு. மற்றது கோபுன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஜெகனோடு இருந்தவர். அவர் கோபு அப்போ விளத்தி போக சொல்லக்குள்ளே நான் சொன்னேன், போகாத, போனாலும் இங்கே நிற்காத, எப்படியாச்சும் ஒன்று கொள்ளுவாங்கன்னு. அடுத்த நாள் அவரையும் கொண்டுட்டாங்க. திருப்பி திரும்பி நினைக்கிறேன் பாண்டியன் சொல்லி அவனையும் கொண்டவங்க இவர் தான். அடுத்தது இவர் யார், எங்களோட மகேஷ் அக்கான்னு சொல்லி நெல்லியடியில் அவர் ஒரு சட்டத்தரணி தான். அவரும் செஞ்சது வேறு தான். அந்த டைமில் நாங்கள் இங்கே இருக்கிறோம். பிறகு அதுக்கு பிறகு அப்படியே கொழும்புகளில் நடந்த பிரச்சனைகளுக்கும் சகல இதுக்கும் எனக்கு தெரியும். ஸோ அது தெரியும்னு சொன்னால் இவர் அற்புத நடராஜா ரமேஷ்னு சொல்லி தினமுரசு ரிப்போர்ட்டராக இருந்தவர். அவர் வந்து இவையில் கொள்கை பிடிக்காமல் முரண்பாடு பட்ட இடத்துல தான் அவையில் செஞ்சு கொண்டது. கொண்ட இடத்துல வந்து இவையில் சொன்னது எல்டிடி கொண்டான், எல்டிடி கொள்ளை இல்லை.
பிறகு அதுக்கு பிறகு மோகன் சொல்லி மலையகத்து பொடியன், விஜின்னு சொல்லி அவர் மலையகத்து பொடியன், மற்ற சூரியன்னு சொல்லி அவர் இங்கே யாழ்ப்பாண பொடியன். அப்போ அதில் ஒரு இதுதான் அவையில் பிடிபட்டது. போலீஸ் பிடிச்ச சனங்களுக்கு கோல் பண்ணி சொல்லி தான் அவரை பிடிச்சது. சூரியன்ற குலகேஸில் வெட்டி கடற்கரையில் போடக்குள்ள வெள்ளவத்தையில் சனங்கள் போலீஸுக்கு அறிவிச்சு தான் பிடிச்சது. மற்ற ரெண்டு இது வந்து யாருக்கும் தெரியாது. அது ரெண்டு பேர் இதையும் டொய்லெட்டுக்குள்ளே போட்டவங்களோ இல்லாட்டி அசிட்டால ஊற்றி கரைச்சி செஞ்சவங்களோ தெரியாது. அது ரெண்டு பேர் எதுவும் இன்னும் இது இல்லை. அந்த இடத்தையும் விற்றுட்டாங்க பார்க் ரோட் 121. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இல்லைங்க ரூபானி கொடுத்தாலும் வேறஞ்சார் கேஸ் ராஜான்னு சொல்லி அவரை இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து தங்களோட மீடியா இதில் தான் அவரை கொண்டு வந்தது. கொண்டு வந்து 3-4 மாதமாக இருந்தது. அவர் வந்து மற்ற குடிய பிரச்சனை இருக்கிறபடியே அவர் வெளியே போய் வரணும்னு சொன்ன இடத்துல அவரை வெளியில் அனுப்பாமல் வச்சுருந்தவங்க திருப்பி இவரை இதோட ஆளை வைக்கிறக்கூடாதுன்னு சொல்லி கோல் பீஸு கொண்டு பீச்சியை கொண்டு போய் குடிக்க கொடுத்து அதில் சைனட்டை போட்டு கொடுத்து அவரையும் கொண்டுட்டாங்க. இவரெல்லாம் வந்து விசாரணை அது இதுன்னு சொன்னால் முழு இது மும்முரமாக ரெண்டு முன்னுக்குன்னு சாக்கி சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். வெளில முழு இந்த கோடிக்கணக்கான காசுகள் வந்து இப்போ இருக்கிறது முழுக்க சுவிஸில், சுவிஸ் பேங்க்லும் ஆஸ்திரேலியாவில் ஒரு தமிழ் ஒரு ஆள் இருக்கிறார். முழு இது மாற்றி அனுப்புகிறவர் வந்து இருக்கிறார், கொழும்புல இருக்கிறார். அவருக்கு இன்றைக்கு அவர் ஓட்டிலும் போட்டு சைவ கடவுனுக்கு ஓட்டி கொடுத்துருக்கார், 1 கோடி ரூபா செலவழிச்சு. அவர் இப்படி இருந்த ஒருத்தர் தான் வவுனியால். இவ்வளவும் செஞ்சதுகள் வந்து யார்கிட்ட எல்லாம் எங்களை சம்பள காசு. மற்றது வந்து சந்திரிகாட கவர்மெண்ட்டில் 3 கோடி ரூபா சந்திரிகா கொடுத்தது ஜனாதிபதி இருந்த காலத்தில் இவருக்கு வீடு வாங்குறதுக்கு. அந்த 3 கோடி ரூபா வீட்டை வாங்கி 7 கோடி ரூபாய்க்கு விற்றாங்க. விற்று தான் தவராசாவும் டக்ளஸும் வந்து பிரச்சனை போட்டு தான் அவைகளுக்குள்ள முரண்பாடு பட்டு கொஞ்ச நாள் இதாக பிரிஞ்சு போயிருந்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஒன்று தான். போலீஸில் நான் கொடுத்து அங்கே கொடுத்ததுக்கு தான் இங்கே வர சொல்லி நான் வந்தேன். நான் 2025 2ஆம் மாதம் 15ஆம் தேதி என்னை வந்து வாக்குமூலம் கூட சொல்லி கொடுத்துட்டு நான் போனேன். திருப்பி அவரை விசாரிக்கிறோம்ட்டாங்க டக்ளஸை. திருப்பி அவரை 15-20 நாளை பிறகு விசாரிச்சுன்னு சொன்னவங்க. அதுக்கு பிறகு நான் கோல் பண்ணி காய்ச்சேன் நான் அந்த மாத்திரையோட. அப்போ சொன்னார், EPDPயில் இருக்கிற ஆட்களுக்கு சம்பளம்னு சொல்லி யாரையும் கட்சிக்கு எடுக்க இல்லையா. அப்போ திருப்பி நாங்கள் கேட்டேன் கட்சின்னு சொல்லி எடுக்கிறேன்னு சொன்னால் அப்போ நாங்கள் என்னது, நாங்கள் என்ன கோயில் மாடுகளா எங்களை கொண்டு போயிட்டு? அப்போ எங்கள்கிட்ட குடும்பம் இருக்குது, புள்ள குட்டி இருக்குது, அப்போ நாங்கள் என்ன செய்யுது? ஆனால் இவையில் அதெல்லாம் திருப்பி எல்லாம் இவையில் பிறகு பார்த்தாலும் எனக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தேன், இந்த இதில் இருக்குது அந்த சம்மந்தமாக என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி. நான் சொன்னால் அது போக வேண்டிய இடத்துக்கு செய்ய வேண்டிய வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு செய்கிறேன்னு சொல்லி நான் காட்டியிருக்கேன்.
ஆனால் அந்த டைமுகளில் இவர்கள் இந்த வெள்ளை வேன் ஓடுதுன்னு சொல்கிற டைமுகளில் வந்து வெள்ளை வேனில் வெள்ளை மோட்டர் சைக்கிள் ஓடிச்சிங்க. யாழ்ப்பாணத்துக்குள்ள நடந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து இவங்க சொன்னது ஆமி போலீஸ்ன்னு சொல்லி, ஆமி போலீஸும் இல்லை, வெள்ளை வேனும் இல்லை. இவர்கள் இந்த சார்ல்ஸ்ன்னு சொல்லி ஆண்டனி அலெக்சாண்டர்னு சொல்லி சார்ல்ஸ்ன்னு சொல்லி அவர் தான் 10-12 பொடிகளை வச்சுருந்தது. அவர் தான் இப்போ யாராச்சும் ஒருத்தர் எதுக்காச்சும் அவரை சுடணும் இவரை சுடணும்னு சொன்னால் அவங்க தான் போய் அதை செஞ்சு போட்டு வாரது. மண்டதீவில் வந்து புதகுடின்னு சொல்லி அது இந்த கிணற்றுல இருக்குன்னு சொல்லி நான் ஒரு கிழமைக்கு முதல்ல நான் அறிஞ்சேன். நாங்கள் போக்குள்ள வந்து இருந்தது அந்த அடிப்பாட்டு இதுகளுக்கு அந்த பவுண்டரி லைன் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க தானே, அந்த இது இருந்தது. அந்த இதில் இருக்கக்குள்ள அப்போ நாங்கள் போய் பார்க்க போன இடத்துல ஒரு 15 பொடியில் பின்னு கையை கட்டி வச்சுருந்தது. அதில் ஒரு 13 வயசு பொடின்னு ஒருத்தர் இருந்தான். இப்போ இவருக்கு மொழி பிரச்சனை தெரியாது. அப்போ நான் தான் இவரோட போனது. போனதெல்லாம் பின்னே கையை கட்டி வச்சுருந்தது. கதைச்சிட்டு வந்து ஒரு 10 நிமிஷம்ல இவர் டக்ளஸ் விட சொன்னதோ சுட சொன்னதோ தெரியாது. படிச்சத்தம் கடிச்சு எல்லாம் முடிஞ்சிக்காது.
இப்போது நீங்கள் அந்த எதிர்பார்த்த விடயத்தை பார்த்து முடித்திருப்பீர்கள். அந்த விடயங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும். எனவே வெகு விரைவில் இன்னும் பல வழக்குகள் அடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நேற்றைய தினம் சுரேன் ராகவன் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியிருந்தார். நீதியமைச்சர் அது தொடர்பில் முறையாக முறைப்பாடுகள் அல்லது அது தொடர்பான கருத்துக்களை பகிர்கின்ற பட்சத்திலே அவை தொடர்பில் பரிசீலிக்க முடியும் என்று நீதியமைச்சர் அவர்களும் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். இது நீதியமைச்சர் சார்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய கருத்துக்களை நீதியமைச்சர் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஏன் எதற்காக சுரேன் ராகவன் அவர்கள் நேற்று கூறினார், அதில் மூவர் அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள் என்பது தெரியாது. இப்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருப்பதான செய்தி கூறப்படுகிறது. மகர சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சிறைச்சாலை வைத்திய பரிசோதனை பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலை அறையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அங்கு அவர் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன என்றும் சிறைச்சாலை தரப்பில் இருக்கக்கூடிய தகவல்கள் கூறுகின்றன. எது எவ்வாறு இருந்தாலும் இந்த 9 நாள் கால நீடிப்பு அல்லது தடுப்பு காவல் உத்தரவு என்பது அதிகரிப்பதற்குத்தான் அதிகளவான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் பாதாள உலக குழுக்கள் இந்த துப்பாக்கியை பயன்படுத்தியதுதான் இங்கு பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே இந்த நெருக்கடி மிக்க ஒரு சூழலாகத்தான் இவை இருக்க போகிறது என்பதுதான் இங்கு கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு விடயம், இப்போது தடுப்பில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கிய புள்ளியினுடைய நிலைப்பாடும் மிக மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த புள்ளியினுடைய வெளி செயற்பாடுகளும் மிக ஆபத்தான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. யார் என்று நீங்கள் தீர்மானித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாளை அந்த தகவலை இந்த தளத்திலே கூறலாம் என்று கூறிக்கொண்டு seithigalukku Appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.